ஹாய் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SR Tamil TV. ஒரு சமயம் சிவபெருமான் கைலாயத்தில் பார்வதி பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி அம்மையார் சிவபெருமானிடம் ஒரு கதை சொல்லக் கேட்டாள். அப்பொழுது சிவபெருமான் கதை சொல்லத் தொடங்கினார். பூலோகத்தில் ஒரு சிம்மாசனமுண்டு, அதில் 32 பதுமைகள் இருந்தன. போஜராஜன் அந்த சிம்மாசனத்திற்கு போகும்போது 32 பதுமைகள் அவரை பார்த்து 32 கதைகளைச் சொல்லுமாறு கூறினார்கள். பார்வதி தேவி கேட்டாள், பூலோகத்தில் இந்த சிம்மாசனம் எப்படி வந்தது என்று சொல்லுங்கள். பூலோகத்தில் பத்திரகிரி என்ற ஒரு ராஜா இருந்தார். அவர் விக்கிரமாதித்தனை அரசராக கட்டளையிட்டார். அந்த தருவாயில் ஒரு சிவனடியார் விக்கிரமனை காண ஒரு வேதாளம் வாகனமாக வந்து கண்டு பேசினார். விஸ்வாமித்திரர் ஒரு கோவிலில் தவமிருப்பதை விக்கிரமாதித்தன் பார்க்கிறார். விக்கிரமாதித்தன் மற்றும் அவரது அமைச்சர்கள் உச்சினி மாகாளி ஆலயத்திற்கு பயணிக்கின்றனர். உச்சினி மாகாளி கோவிலின் முன்பு 7 செப்புக் கிடாரங்கள் புதைக்கப்பட்டிருந்த மர்மம். விக்கிரமாதித்தன் உரியுடன் கம்பத்தில் ஏறி சோதனை செய்தார். விக்கிரமாதித்தன் உரியிலிருந்து விழும் நேரத்தில் பத்திரகாளி ஓடி வந்து அவரை காப்பாற்றுகிறாள். காளி முனிவருக்கு 3 சுரக்காய் தனம் தருவதாக வாக்கு கொடுக்கிறார். விக்கிரமாதித்தனின் அழகு மன்மதனை மிஞ்சும், கர்ணனைப் போல. விக்கிரமாதித்தன் தானமாக 3 சுரக்காய்களை பிராமணனுக்கு வழங்குகிறார். காளி விக்கிரமனின் வடிவமும் பண்பும் பார்த்து, நீ யார் தம்பி என வியக்கிறாள். பூலோகத்தில் மந்திர சக்தியுடன் ஒரு சிம்மாசனம், அதில் 32 பதுமைகள் வீற்றிருந்தன. போஜராஜன் அந்த சிம்மாசனத்தை நோக்கிச் சென்று ஏற முயற்சிக்கிறார். பதுமைகள் போஜராஜனை தடுத்து ஒவ்வொருவரும் ஒரு கதை சொல்லத் தொடங்குகிறார்கள். முதல் பதுமை ஒரு கதையை தொடங்குகிறாள். போஜராஜன் ஆவலுடன் பதுமையின் கதையை கேட்கிறார்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எபிசோடில் சந்திப்போம்.